இந்த நாட்களை கவனித்து பாருங்கள். இந்த நாட்கள் ஒரு இருள் சூழ்ந்து வருகிற ஒரு காலம். ஒரு இருள் உலகம் முழுவதும் சூழ்ந்து வருகிற ஒரு காலத்தை நம்ம பார்க்கிறோம். எங்குமே ஒரு இருளான சூழ்நிலை. வெளிச்சம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், இருள் ஒரு பயத்தை கொடுக்கும். நீங்க பாருங்க, பகலெல்லாம் நம்ம சந்தோஷமா இருப்போம், அப்படி இருப்போம். இரவு வந்து இருட்ட ஆரம்பித்த உடனே ஒரு பயம் அநேகருடைய உள்ளத்தை கவ்விக்கொள்ளும். இப்போவாவது எல்லா இடத்துல லைட்டு வந்து விட்டது, ஸ்ட்ரீட் லைட்டு அந்த மாதிரி பல காரியெல்லாம் வந்துட்டு. ஏன்னா இரவு நேரம் வந்தால் இருள் பயப்படுத்துகிறது என்று. ஆனால் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால், ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் யோசித்து பாருங்கள். நான் சின்ன பையனாக இருந்த போதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், வீட்டில் சொல்லுவாங்க, வெளியில் போய் விளையாடுனா அந்த தெருவிளக்கு எரிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துடணும், இருட்டுக்கு பிறகு வெளியில் இருக்கக்கூடாது, வெளிச்சத்தோட வீட்டுக்கு வந்துடணும். இருள் என்பது ஒரு பயம். இருட்டிட்டாலே ஒரு பயம் வந்துடும். நம்ம வீட்டுக்கு நடந்து போகிற பாதையில் கூட பயம் வந்துடும். பகல் நேரத்தில் ஜாலியாக நடந்து போவோம். ஆனால் இருள் ஒரு பயத்தை நம் உள்ளத்தில் இனம் புரியாத பயத்தை கொடுக்கும். வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமில் இருட்டாக இருக்குன்னா அதை போய் ஒரு ஜாமான் எடுத்துகிட்டு வாங்க, பயமாக இருக்குமா அப்படின்னு பெரிய பிள்ளைகள், பெரிய தம்பிமார் கூட சொல்லுவாங்க. லைட் இருக்குல்ல, லைட்டை போட்டுட்டு போ அப்படின்னு. உள்ளே போய் லைட்டை போடுவதற்கு கூட பயம். என்னால் இருள் ஒரு பயத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இப்போ உலகத்தில் நடக்கிறதை யோசித்து பாருங்க. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் யுத்தம், அதனால் உலக அளவில் பல தேசங்களுக்குள்ளே பயம் வந்திருக்கிறது. பொருளாதார பாதிப்பு வந்துவிடும், இதுக்கு மேலே யுத்தம் நீடித்தால் நிறைய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் என்று ஒரு பயம் அரசியல் தலைவர்களுக்குள்ளே, நாட்டை ஆளுகிறவர்களுக்குள்ளே வந்திருக்கிறது. இது எப்படியே போனால் என்னவா ஆகுமோ என்கிற பயம். அதே மாதிரி உலகத்தில் பல தேசங்களுக்குள்ளே பஞ்சம் இப்பொழுது பரவ ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை தேசத்திலே பஞ்சம், ஆப்கானிஸ்தானிலே பஞ்சம், பாகிஸ்தானிலே பஞ்சம், பொருளாதார வீழ்ச்சி பாதிப்புகள். ஐரோப்பா நாடுகளில் கூட பஞ்சம் இப்பொழுது வெளிப்பட ஆரம்பித்து விட்டார். இங்கிலாந்து தேசம், பிரான்ஸ் தேசம், அங்கெல்லாம் கூட பெட்ரோல் டீசலுக்கு ரேஷன் முறை வந்து விட்டார். கரண்ட் இவ்வளோதான் பயன்படுத்தணும், ரேஷன் முறை வந்து விட்டார். இந்த மாதிரி உலக அளவில் பயப்படுகிற சூழ்நிலை. அமெரிக்கா தேசத்தில் பாருங்க, பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதனுடைய வேலையாட்களை ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க. அமெரிக்காவில் இப்போ ஆயிரக்கணக்கான பேர் வேலை இழந்து அடுத்த வேலை தேடுறாங்க. எப்படி எதிர்காலத்தை குறித்த பயம் நிறைய பேருக்குள்ளே வந்து விட்டார். வேலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன பயம், நம்மளே அனுப்பிடுவாங்களோ, இந்த பயம் உலக அளவில் கார்பரேட்டில் ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்குள்ளெல்லாம் வந்து விட்டார். அதே மாதிரி இந்திய அளவில் எடுத்துக்கொள்ளுங்க, நிறைய ஏன் போராடுறாங்க? விவசாயிகள் ஒரு பக்கம் போராடுறாங்க, மீனவர்கள் ஒரு பக்கம் போராடுகிறார்கள், நர்ஸுமார்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, டீச்சர்ஸ் ஒரு பக்கம் போராடுறாங்க. ஏன்? அவங்களுக்குள்ள எதிர்காலத்தை குறித்த பயம். இந்த மாதிரி விவசாயிகளுக்கு விரோதமாக இந்த சட்டம், இது நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குமே, அடுத்து என்ன செய்ய போகிறோம் பயம். மீன்பிடி தொழில் செய்கிறவங்களுக்கு பயம், இதனால் நமக்கு பாதிப்பு வருமே, அங்கே போனால் சுட்டு கொள்கிறாங்க, நம்முடைய படகுகளை பறித்து கொள்கிறாங்க, போகலாமா வேண்டாமா பயம். அதே மாதிரி நர்ஸுமார்கள், எங்களுக்கு நிரந்தரமாக வேலை கொடுங்க, எங்களை தற்காலிகமாக பயன்படுத்தினீங்களே, நிரந்தரமாக இருந்தால் தானே எதிர்காலத்தை குறித்த எங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்க முடியும். எதிர்காலத்தை குறித்த பயம் எல்லா உலக அளவில் எல்லா இடத்துலையுமே ஒரு பயம், ஒரு இருள் சூழ்ந்து வருகிறார். நீங்கள் பாருங்கள், சீனா தேசத்தில் கொள்ள நோய் மறுபடியும் பரவி பல பட்டணங்கள் முடக்கப்பட்டு விட்டார். அது கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கிறனால செய்திகள் வெளியே வராது. அங்கே யூடியூப் எல்லாம் இஷ்டப்படி யாரும் பயன்படுத்தி விட முடியாது, எல்லாத்துக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன். அதனால் அங்கே என்ன நடக்குன்னே தெரியாது. அப்பப்போ சில நிகழ்ச்சிகள் வெளியே வருது. அங்கே கொள்ள நோயின் பரவுதல்னால ஒரு பயம், வடகொரியாவுக்குள்ள கொள்ள நோய் பரவி கொண்டிருக்கிறது என்கிற பயம். இப்படி உலகத்தின் பல நாடுகளுக்குள்ளே கொள்ள நோயினால் உண்டான பயம், பூமி அதிர்ச்சியினால் உண்டான பயம், இந்த கடைசி கால ஆபத்துகள் என்று இயேசு சொன்னார்ல மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம், அதெல்லாம் இப்ப தீவிரமாய் நடக்க ஆரம்பித்து விட்டார். வட இந்தியாவில் பாருங்க, ஒரு பட்டணமே அப்படியே புதைந்து கொண்டிருக்கிறார், புதைந்து கொண்டிருக்கிற கட்டடங்கள் கீறல் விழுகிறது, ரோடுகள் கீறுகிறது, கவர்மெண்ட் வந்து திணறுகிறது, என்ன செய்யறது, அப்படியே புதைந்து கொண்டே வருகிறது. இந்த மாதிரி காரியத்தெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்படுகிறோம். எங்குமே மக்களுக்குள்ளே பயப்படுகிற ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகிறது. வாலிபர்களை கேட்டு பாருங்க, படித்து முடித்தா எங்களுக்கு எதிர்காலம் என்ன, பெரிய கேள்வி. வேலை இழப்புகள் அதிகம், வேலைக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இப்போ எந்திரமயமாக்கப்படுகிறது. விஞ்ஞான வளர்ச்சியினால மனுஷன் செய்கிற வேலையெல்லாம் எந்திரத்துக்கு கொடுக்கப்படுறதுனால மனுஷனுக்கு வேலை இல்லை. அதனால ஒரு பயம், எதிர்காலம் எப்படி இருக்கும், காரி இருள் சூழ்ந்து வருகிறது. இது குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குதா? ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிக்க கேட்போம்.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
இதோ இருள் பூமியையும் காருருள் ஜனங்களையும் மூடும். அந்த காலம், இது ஒரு இருளான காலம். எங்கும் மக்களுக்குள்ளே பயத்தையும் திகலையும் கொண்டு வருகிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சபையை எடுத்துக்கொள்ளுங்க. வட இந்தியாவில் இப்பொழுது ஊழியம் செய்வது ரொம்ப கடினம். மிஷினரிகள் தாக்கப்படுகிறாங்க. இயேசுன்ற பெயரை சொன்னாலே அடிக்கிறாங்க. ஆராதனைக்கு வரக்கூடிய மக்களை ஓட ஓட விரட்டி அடித்து பல வருஷமா, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா ஆராதிக்கிற மக்களை அந்த சர்ச்சுக்குள்ளே போக விடாதபடி தடுக்கப்படுகிறாங்க. இப்போ சர்ச்சுக்கு போகணுன்னா பயம், ஊழியம் செய்யணுன்னா பயம், பொய்யான குற்றச்சாட்டுகள் வழக்குகள் போட்டு முடக்கப்படுகிற காரியம். இப்போ தமிழ்நாட்டில் அதை வர ஆரம்பிச்சிட்டதுனால பெரிய பெரிய மாநாடுகளை சபை தலைவர்கள் நடத்தி அரசியல்வாத இடத்திலே மனு கொடுக்கறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதாக. ஏன் இதெல்லாம் நடக்கிறது? பயம், பயப்படுகிற சூழ்நிலை வந்துவிட்டார். எல்லாருக்கும் ஒரு ஆபத்து உண்டாக்குற சூழ்நிலை வந்துவிட்டார். எந்த நேரம் எந்த அதிகாரி வந்து என்ன கேட்பாரோ, எந்த நேரம் எந்த அதிகாரி வந்து எப்படிப்பட்ட கேள்வி கேட்டு முடக்குவாரோ, எல்லா இடத்துலையுமே ஒரு பயம் காணப்படுகிறது. ஊழியக்காரங்க இடத்துல சரி, அதனால வாலிபர்கள் மத்தியில் சரி, தொழில் செய்கிறவங்க மத்தியில் சரி, அடுத்து என்ன மாதிரி தொழிலுக்கான சட்டங்கள் வருமோ. கடந்த சில வருஷங்களுக்குள்ள புந்தின ஆட்சி நடக்கிற காலத்தில் ஜிஎஸ்டி இந்த பண மதிப்பிழப்பீடுனால தமிழ்நாட்டில் மாத்திரம் ஐம்பதாயிரம் சுமால் இண்டஸ்ட்ரீஸ் மூடப்பட்டு விட்டது. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சுமால் இண்டஸ்ட்ரீஸ், சின்ன சின்ன தொழில் செய்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. இது யார் சொல்றது? சட்டசபையில் ரிப்போர்ட் வாசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம்னா எத்தனை லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறாங்க. புதுசு புதுசாக சட்டம், புதுசு புதுசாக டாக்ஸிகள் வர்றதுனால எல்லாருக்குமே பயம். எப்படி தொழில் செய்ய போகிறோம், எப்படி வாழப்போகிறோம் என்கிற பயம் எல்லா இடத்துலையுமே காணப்படுகிறார். இது ஒரு இருளான காலம், இருள் சூழ்ந்து வருகிற காலம். இருளுக்கு அதிபதி பிசாசு. பிசாசானவன் தீவிரமாய் கிரியை செய்கிற காலம்தான் இந்த கடைசி காலம். ஏன்னா இந்த கடைசி காலத்தை குறித்து சொல்லும்போது ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறியுங்கள். இது கொடிதான காலம், இது இருள் சூழ்ந்த ஒரு காலம். இயேசு சொல்லுகிறார் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், அந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறார். இயேசுவே சொல்றார், ஒருத்தரும் கிரியை செய்ய முடியாத, செயல்பட முடியாத ராக்காலம் வருகிறது, ஒரு டார்க்னஸ் பீரியட் வருகிறது என்று இயேசு சொல்லுவதை நம்ம வாசிக்கிறோம். அப்போ இந்த காலம் ஒரு பக்கம் அப்படியே டார்க்னஸ், இருள், என்ன செய்யறது, எப்படி செய்கிறது, எல்லாருக்குள்ளுமே ஒரு இனம் புரியாத பயம் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார். இது கடைசி காலத்தில், கொடிதான காலத்தில் இருளின் அதிபதியாயிருக்கிற பிசாசானவன் செய்கிற ஒரு காரியம். இந்த பயத்தை வச்சுதான் நம்மை முடக்கிவிட அவன் நினைக்கிறான். சாத்தான் எப்பொழுது ஜெயிப்பான்? முதலாவது பயத்தை நமக்குள்ளே விதைத்து விட்டால் அவன் சுலபமாய் நம்மை ஜெயிக்க முடியும். ஆனால் தான் உலகத்தையே பயப்படுத்தி அடிமைப்படுத்துவதில் அவன் கவனம் செலுத்துகிறான். எல்லாரும் கவர்மெண்ட் சொன்ன எல்லாம் மாஸ்க் போடுங்க, மாஸ்க் போடுங்க. எதுக்கு போட்டோம்? பயம், தொற்று நோய் வந்துருமோ அப்படின்னு பயத்தில். வீட்டை விட்டு வெளியே வராதங்க, உயிருக்கு ஆபத்து, அதனால வீட்டை விட்டு வெளியவே வரவில்லை, வீட்டுக்குள்ளேயே முடக்கப்பட்டு விட்டோம். பயம், எல்லாரும் பயம் பயம் பயம். இந்த பயத்தை வச்சுதான் சாத்தான் இன்றைக்கு உலகத்தையே முடக்கி போட நினைக்கிறான், சபைகளை முடக்கி போட நினைக்கிறான், அந்த குடும்பங்களை சந்தோஷத்தை கெடுத்து முடக்கி போட நினைக்கிறான். இது கடைசி காலம் இப்படி தான் இருக்கும். சாத்தான் பயப்படுத்துகிற காரியத்தை எல்லாம் கொண்டு வருவான். அப்ப இன்னும் தீவிரமாக அது வரும், பயங்கரமான காரியங்கள் வரும். இயேசுன்ற நாமத்தை சொன்னாலே தப்புன்ற அளவுக்கு இன்றைக்கு காரியங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள். அப்ப எங்கும் ஒரு இருள் சூழ்ந்து வருகிறது. உலகத்தை இருள் சூழும், ஜனங்களை காரிருள் மூடும் என்ற வார்த்தை இன்றைக்கு கண்முன்னால் நிறைவேறுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது கடைசி காலம், கொடிதான காலம், இயேசு சொன்ன இருளின் காலம் இது. இந்த இருளை எப்படி ஜெயிக்கிறது? இந்த இருளில் நாம் எப்படி சந்தோஷமாய் வாழ்வது? இருளை ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இருளை ஜெயிக்கணும், இருளை வெற்றி பெறணும்னா ஒரே ஒரு வழிதான் உண்டு, வெளிச்சம். அல்லேலூயா. நீங்க முழங்கால் போட்டு இருளே போ, இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிற இருளே போ அப்படின்னா போகுமா? போகாது. இருளை விரட்டுவதற்கு ஒரே ஒன்றுக்கு தான் வல்லமை உண்டு, வெளிச்சம். வெளிச்சத்துக்கு தான் இருளை துரத்துகிற வல்லமை உண்டு. அல்லேலூயா. நீங்க கட்டளையிட்டாலும் இருள் போகாது, ஜெபம் பண்ணாலும் இருள் போகாது, உபவாசம் பண்ணாலும் இருள் போகாது. ஆனா வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டா இருள் போய்விடும். அல்லேலூயா.
கரண்ட் போயிட்டு திடீர்னு வீட்டில் ரூமெல்லாம் இருட்டாகி விட்டாரு. உடனே என்ன ஒரு மெழுகுவர்த்தியை பொறித்து கொண்டு வந்த உடனே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வெளி அந்த இருள் விலக ஆரம்பிக்கிறது. அந்த இருள் விலக ஆரம்பிக்கிறது. வெளிச்சம் வந்த உடனே இருள் விலகும். அப்போ வெளிச்சம்தான் இருளை ஜெயிக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. அப்போ உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. இந்த கடைசி காலத்துல சாத்தான் இருளினாலே உலகத்தை மூடி பயப்படுத்தி மக்களை அடிமைப்படுத்தி தன்னுடைய காரியத்தை சாதிக்க நினைக்கிறான். அந்த இருளை போக்குவதற்கு வெளிச்சம் உண்டாக்கப்பட வேண்டும். அந்த வெளிச்சம்தான் நீங்க, அந்த வெளிச்சம்தான் நீங்க, அந்த வெளிச்சம்தான் நீங்க. நீங்க எழும்பி பிரகாசித்தால் வெளி இருளை ஜெயித்து விடலாம். அல்லேலூயா. இருளை ஜெயிக்க உங்களாலே முடியும். இருளை மேற்கொள்ள நம்மாலே முடியும்.